என் மாமா இந்த பொருள் வாங்கி கொடுத்தது யாருன்னு தெரியுமா?
ஆ அதான் சொன்னியே உன் டிக்டாக் ஃப்ரெண்டு, நான் தான் பார்த்தனே.
கொரோனா எங்கடி இங்க வந்த அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்ததே அவங்கதான்.
செம்பருத்தி பூ வச்சுட்டு கொரோனா அப்படின்னு சொல்லி கூவி அந்த வீடியோவா?
ஆமா ஆமா
அந்த வீடியோ எடுத்தது அவங்க தானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஷீலா வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய டிக்டாக் ஃப்ரெண்டு ஷீலா வீடை கண்டுபிடிச்சு தேடி வந்துட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, உங்களோட வளகாப்புக்கும் எங்களால வர முடியல, அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கும் வர முடியல, அப்புறம் நீங்க வீடு பால் காய்ச்சும் போது நீங்க எங்கிட்ட சொல்லவே இல்லை.
மாமா கல்யாணத்துக்கு வரலன்னு சொன்னாங்க.
ஆமா, கல்யாணத்துக்கு தான் நம்ம யார்ட்டையுமே சொல்றேன், சண்டைக்கு வந்துருவாங்க.
திடீர்னு கல்யாணம்.
அப்புறம் பால் காய்ச்சுக்கு நீங்க எங்கிட்ட சொல்லல, அதனால வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. அது மாதிரி வந்து எங்களோட வீடியோ ஒன்று பார்த்திருக்காங்க. எங்க வீட்டுல வந்து பெருசா எந்த திங்ஸுமே இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், கட்டில் மட்டும் ஒரே ஒரு கட்டில் இருந்துச்சு, மற்றபடி பீரோல் எந்த விதமான பொருளுமே இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ வேற போட்டிருந்தோம். அதனால உங்களுக்கு என்ன பொருள் வேணும், நான் வேணா வந்து மினி ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா மினி வாஷிங் மிஷின் ஏதாவது வாங்கி தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஷீலாவுமே வந்து எதுவுமே எனக்கு வேண்டாம், உங்களை பார்த்ததே சந்தோஷம், நீங்க வந்ததே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. இருந்தாலும் இல்ல, உங்களுக்கு ஏதாவது ஒரு திங்ஸ் நான் வாங்கி கொடுத்துட்டு போகணும், அதுவும் உங்களுக்கு பிடிச்ச திங்ஸ், உங்களுக்கு தேவைப்படுற திங்ஸே நாங்க வாங்கி கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பேர் பண்ணதுனால ஷீலாவுக்கும் வந்து ரொம்ப நாளா த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா ஆசை. ஆல்ரெடி எங்கிட்ட ஒரு அடுப்பு இருக்குது. அந்த அடுப்பு வந்து ஆல்ரெடி கேஸ் லீக் ஆயிட்டு கொஞ்சம் ப்ராப்ளம்ல தான் இருந்தது. அதை மாத்தணும் அப்படின்னு தான் நாங்களும் யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன திங்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டதும் ஷீலா வந்து த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். உடனே த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுவும் வந்து இது என்ன ஏதோ ஒரு கேஸ் ஸ்டவ் சொன்னாங்களே, இது என்னது கண்ணாடியா?
ஆமா
ஏதோ ஒரு பிளாக் கலர்ல கண்ணாடி இருக்குமா, எனக்குலாம் அதை பத்தி அதிகமா தெரியாது. ஷீலா தான் வந்து பாத்திர கடையில வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அந்த திங்ஸ் பத்தி அதிகமா தெரியும். ஷீலா சொன்ன உடனே உடனே வந்து காரமடைக்கு போய் அவங்க அந்த இந்த கேஸ் அடுப்பு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு நார்மல் கேஸ் ஸ்டவ் தான் வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம். பட் ஆனா இது ஏதோ ஒரு கண்ணாடியா ஏதோ ஒரு சொல்லுவாங்க, என்னன்னு எனக்கு சரியா தெரியல.
பிரிச்சு காட்டிடுவோம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இதோட ரேட்டு வந்து ஒன்பதாயிரம் நினைக்கிறேன், எட்டாயிரத்தி ஐநூறு டு ஒன்பதாயிரம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிரைஸ் டேக்ல அப்படிதான் போட்டிருக்கு. இந்த இந்த அடுப்பு வந்து ஷீலா பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தது. இருந்தாலும் இரு வீடியோ எடுத்துட்டு அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் வாங்கி ஓரமா வச்சுட்டேன். இப்போ அதை அன்பாக்சிங் பண்ண போறோம். அதே மாதிரி இந்த கேஸ் ஸ்டவ் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே அந்த ப்ராடக்ட் பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் எங்க இருக்கோ நான் அதை டேக் பண்ணி வச்சு மறக்காம போய் வாங்கிக்கிங்க. அப்புறம் ப்ராடக்ட் ஓபன் பண்ணிடலாமா?
என் மாமா இந்த பொருள் வாங்கி கொடுத்தது யாருன்னு தெரியுமா?
ஆ அதான் சொன்னியே உன் டிக்டாக் ஃப்ரெண்டு, நான் தான் பார்த்தனே.
டிக்டாக் ஃப்ரெண்டுன்னு தெரியும். இன்னொரு விஷயம் உனக்கு தெரியாதே, கொரோனா எங்கடி இங்க வந்த அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ எடுத்ததே அவங்கதான்.
என்ன விஷயம்? செம்பருத்தி பூ வச்சுட்டு கொரோனா அப்படின்னு சொல்லி கூவி அந்த வீடியோவா?
ஆமா ஆமா
அந்த வீடியோ எடுத்தது அவங்க தானா? நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் கூட நான் அந்த வீடியோ கமெண்ட் எல்லாம் பார்த்திருக்கேன், எவன்டா அந்த வீடியோ எடுத்தது அப்படின்னு. அந்த பொருள் வாங்கி கொடுத்தவர் தான்
எனக்கு போன் அப்ப பிடிக்க முடியல. அப்பதான் எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்பதான் அவங்கதான் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க.
அந்த வீடியோ எடுத்து கொடுத்ததே அவங்க தானா? சரி, ஓகே,
மறந்துடாம பாருங்க. கொரோனா எங்கடி இங்க வந்த?
இனிமே எங்க பாக்குறதா பழைய காலத்திலே பார்த்திருப்பாங்களே. சரி, ஓகே, இந்த ப்ராடக்ட் ஓபன் பண்ணி பாத்துடலாமா?
மாமா இங்க பாரு, பிளாக் கலர்ல சூப்பரா இருக்கு.
ஆ இதுதான் கண்ணாடி அடுப்பா?
ஆமா மாமா, இங்க பாரு.
அடுப்பு செம்மையா இருக்குது. இதுக்கு தான் ஆசைப்பட்டு இதை கேட்டியா?
மூணு மூணு
நான் கூட வந்து வீட்டுல வந்து சேரு கட்டில் இந்த மாதிரி தேவைப்படுற திங்ஸே இல்லையே, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அடுப்பு போய் வாங்கியிருக்கேன்னு பார்த்தா, பட் பாக்குறதுக்கே இந்த அடுப்பு சூப்பரா இருக்கிறதுக்கு சூப்பரா இருக்குது. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ் ஸ்டவ்வே வந்து ரொம்பவே பழசா இருந்திருக்கு, பழசா தான் இருக்கு. அது கேஸ் லீக் ஆயிட்டு சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கு. மேரியம்மா வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு அடுப்பு வந்து ரொம்பவே துருப்பிடிச்சு, என்ன சொல்றது, எப்படா அது எப்ப ஆனாலும் அது ஆபத்தான கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து இதை நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த அடுப்பை மேரியம்மா கிட்டே கொடுத்துடலாம்னு இருக்கோம். என்ன சொல்ற ஷீலா?
அது உன் விருப்பம், என்கிட்ட கேக்குற.
சரி ஓகே, சொன்ன மாதிரியே வந்து அந்த அடுப்பு ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லாத ஸ்டேஜ் தான் இருக்கு, கொஞ்சம் சரி பண்ணா சரியாயிரும். அந்த அடுப்பை நாங்க மேரியம்மா கிட்ட கொடுத்துடலாம்னு இருக்கோம். இந்த அடுப்பை நாங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். ஓபன் பண்ணிடலாமா? இங்க பாருங்க, அடுப்பு பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு.
இங்க பாரு
ஓபன் பண்ணி வச்சிடலாமா? ஒரு வழியா ஷீலாக்கு பிடிச்ச த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் மாட்டியாச்சு. அதை பாத்தீங்களா? அந்த அடுப்பை விட ஷீலாவோட ஃபேஸ பாருங்க, நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுது. ஏன்னா அவ்வளவு சந்தோஷம். ஷீலாக்கு த்ரீ பர்னர் கேஸ் ஸ்டவ் வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசை. எங்களுக்கு இருந்த காசு ப்ராப்ளம்னா ஷீலா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கல. பட் ஆனா அதுக்கு பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு நாள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அந்த வேலையை வந்து அவங்களோட ஃப்ரெண்டே செஞ்சுட்டாங்க. இங்க பாருங்க, கண்ணாடி அடுப்பு வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னிட்டு இருக்கு. ஆனா ஷீலாவோட பேச பாருங்க, ரெண்டுல எது நல்லா ஜிகு ஜிகுன்னு மின்னுது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவு சந்தோஷம் இந்த அடுப்பு வாங்கினதும்.
மாமா, பாரு மாமா, பள பள பளன்னு இருக்கு.
அது பளபளன்னு இருக்கிறத விட உன் ஃபேஸ் பளபளன்னு இருக்கு, அந்த அளவுக்கு மின்னிட்டு இருக்கு.
இதுலயே பத்து அடுப்பு இருக்கிற மாதிரி வாங்கி தரியா?
பத்து அடுப்பா?
ஆ, எங்க போற?
இல்ல பத்து அடுப்பு கேட்டல. பத்து அடுப்பாங்க. அப்புறம் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து பிளிப்கார்ட்ல இருக்கும். அந்த அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு கீழே டேக் பண்ணி வச்சிருக்கேன். நீ மறக்காம போய் அந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கோங்க.
மாமா இது என்ன மாமா?
இதுவா?
ஆமா, மூணு மா இருக்கு. இது என்னன்னு தெரியல.
மூணு இருக்கு, இது வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்றியா?
ஆமா, இது என்ன பண்றது? கடற்கரை கொடுத்துட்டாங்களோ?
அப்படியே திரும்ப இங்க பாரு. இங்க பாரு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கிரீடம் மாதிரி.
என் மண்டியிலே வைப்பாங்க.
அப்புறம் வைக்க இடம் இல்லைல்ல.
இது எதுக்குன்னு சொல்லு.
இது எதுக்குன்னு எனக்கும் சத்தியமா தெரியல. அந்த மூணு ஸ்டாண்ட் போக இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கு. இது எதுக்குன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே டேக் பண்ணிருக்கோம், போய் வாங்கிக்கோங்க.
என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த வீடியோ எடுத்துமே. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட நான் கான்டாக்ட்ல இல்லை, என்னோட நம்பர் அவங்ககிட்ட இல்லை. அப்புறம் இப்போ இன்ஸ்டால மெசேஜ் பண்ணி எப்படியே என் வீட்டுக்கு நான் வந்துட்டாங்க, புது வீட்டுக்கு வந்துருந்தாங்க. பாப்பா பார்த்தது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து வேற ஏதாவது பொருள் வேணுமான்னு சொல்லி கூட கேட்டாங்க. எனக்கு எந்த பொருளுமே வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு இது ரொம்ப ஆசை. ஏன்னா நான் பாத்திர கடையிலே வேலை செஞ்சிருக்கேன். செய்யும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் இப்போ கேஸ் அடுப்பு கிடையாது, மேரிமா விறகு அடுப்புல தான் வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அப்பயே எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போதான் என் ஆசை வந்து நிறைய இருக்கு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் நான் எப்போ சொன்ன மாதிரி வந்து இந்த அடுப்பு பால் பொங்குதா ஆஃப் பண்ணிரு.
பால் பொங்குது.
அது மாதிரி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மேரிமா வீட்டு அடுப்பு நீங்க பார்த்துருப்பீங்க.
இந்த அடுப்போட இந்த அடுப்போட கண்டிஷனோட அது ரொம்பவே மோசமா இருக்கும். இந்த அடுப்பை சரி பண்ணி மேரி மாக்கிட்ட நான் கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். ஷீலா, மேரி மாக்கிட்ட ஒரு துருப்பிடிச்ச அடுப்பு இருக்கு, அதை என்ன பண்ணலாம்?
அதை கொண்டு போய் பேரிச்சம்பழம் போட்டு சாப்பிடு.
பேரிச்சம்பளம் போட்டு சாப்பிடுறதா? சரி சரி, போய் பேரிச்சம்பளம் வாங்கி சாப்பிடுறேன்.
ஏய், இது எதுக்கு எடுத்துட்டு போற?
பித்தளை கொடுத்தா நிறைய பேரிச்சம்பளம் தருவாங்க.
ஏய், இது புது அடுப்பு கொடுது, அதை கொண்டு போய் போடு பழைய அடுப்புக்கு போ.
சரி சரி.